வணக்கம், GALAXY EXPORTS ZONE, உங்கள் கிருஷ்ணன். EXPORT BUSINESSல மேஜர் ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படிங்கிறது ஒரு 6 முக்கிய ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம வீடியோவில் பார்த்தீங்க. இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு 6 ப்ராப்ளம்ஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். என்னது அப்படின்னா, ஒரு 7வது விஷயமா நம்ம பார்க்கக்கூடிய மேஜர் ப்ராப்ளம்ஸில் EXPORTல உள்ள மேஜர் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னா how to identify the market. அதாவது ஒரு கண்ட்ரியை எப்படி தேர்வு செய்வது, எந்த மாதிரி நாடுகளுக்கு நாம் EXPORT பண்ணணும், எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் நம்ம அனுப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறது மிக தவறான ஒரு விஷயம். எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் ஒரு ஆள் வந்து EXPORT பண்ணுவது அப்படிங்கிறது முடியாத காரியம். அதுவும் பிகினிங் ஸ்டேஜில் இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயமாக அது செய்ய முடியாது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கண்ட்ரி எந்த கண்ட்ரியில் மார்க்கெட் பண்ண போகிறேன், என்னுடைய ப்ராடக்ட் எந்த கண்ட்ரிக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது, எந்த கண்ட்ரியில் அதற்கான மார்க்கெட் இருக்குது, அதற்கான வாய்ப்புகள் எங்கே இருக்குது, அப்போ என்னால் எந்த கண்ட்ரிக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியும், டிரான்ஸ்போர்ட்டு, டியூரேஷன் பீரியட், ப்ராசஸிங் எது என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி தான் ஒரு மார்க்கெட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதாவது ஒரு கண்ட்ரியை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். பல பேர் வந்து எந்த கண்ட்ரிலேருந்து ஆர்டர் வந்தாலும் நம்ம அனுப்புறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் சார்பாங்க. எந்த கண்ட்ரிக்கு அவங்களால அனுப்ப முடியாது, ஏன்னா அவங்க ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணலை. அப்படிங்கும்போது மிக முக்கிய ப்ராப்ளமாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் EXPORTல என்ன அப்படின்னா கண்ட்ரி செலெக்ஷன். அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்குது. அது ஒரு அனலிட்டிக்ஸ் மூலமாக தான் நீங்கள் அதை ஃபைனல் பண்ணி இந்த கண்ட்ரிக்கு என்னுடைய ப்ராடக்ட் போகுது அப்படிங்கிறத போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். அடுத்தது மிக முக்கிய ப்ராப்ளமாக பார்க்கறது எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம், தெரிஞ்சுக்க விரும்பிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா 8வது ப்ராப்ளமா பையர்ஸ். எனக்கு பையர்ஸ் கிடைப்பாங்களா?
ஸோ இது எல்லாரோட நீடு என்ன அப்படின்னா, நம்ம பிஸ்னஸே ஆரம்பிச்சிருக்கவே மாட்டோம், பிஸ்னஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கவே மாட்டோம். அதுக்குள்ளே எனக்கு கஸ்டமர் வருவாங்களா, எனக்கு கஸ்டமர்ஸ் அங்கெல்லாம் கிடைப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம கடைசி லெவல் ப்ராசஸை முன்னக்கூடியே நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ பையர்ஸ், எனக்கு பையர்ஸ்லாம் அதுக்கெல்லாம் இருப்பாங்களா சார், பையர்ஸ் கிடைப்பாங்களா? ஸோ நம்மளுடைய விஷயங்களில் நம்மளுடைய ப்ராடக்ட்டு, நம்மளுடைய மார்க்கெட்டிங், நம்மளுடைய ஃபோக்கஸ் மார்க்கெட்டு, இதிலெல்லாம் நம்ம தெளிவாக இருந்தோம் அப்படின்னா கட்டாயமாக நமக்கு அங்கே இருந்து அதற்கான பையர்ஸ்க்கான ஆர்டர் கட்டாயம் பையர்ஸ் இருந்து நமக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு என்கொயரி வரும். ஆனால் நம்ம இந்த மேலே சொன்ன எந்த ஒரு விஷயத்திலையுமே தயாராமல் இருக்கும்போது ப்ராடக்டை பற்றி அனலைஸ் பண்ணியிருக்க மாட்டோம், கண்ட்ரியை பற்றி அனலைஸ் பண்ணியிருக்க மாட்டோம், எப்படி மார்க்கெட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். அப்படிங்கும்போது ஒரு இடத்துல இருந்து நமக்கான தேவையை கேட்கணும் அப்படிங்கிறது எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? அப்போ நம்ம வந்து ஒரு எதுவுமே செய்யாமல் ஒரு பையர்ஸை நம்ம எதிர்பார்க்கறது தவறான ஒரு விஷயம். நமக்கு பையர்ஸ் கிடைக்கிறதே கஷ்டமாயிரும், கிடைக்க மாட்டாங்க. அப்போ பையர்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பெரும்பாலான நாடுகளில் இருந்து பையர்ஸ் வந்து நமக்கு அவங்களுக்கான பொருட்களை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. சுருக்கமாக சொன்னோம்னா, நம்ம சப்ளை பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னா எக்ஸ்போர்ட்டர்ஸை தான் அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் சரியான ஏற்றுமதியாளர் தான் அவங்களுக்கு தேவை. அப்போ நம்மளுடைய விஷயம் அவங்கள சென்றடைஞ்சா போதும். ஸோ பையர்ஸ் வந்து மிக முக்கிய ப்ராப்ளமாக இதில் பார்க்குறாங்க. இதற்கு வந்து நாம் தயாராக வேண்டும், நம்ம பொருட்கள் தயாராக வேண்டும், நம்முடைய மார்க்கெட்டிங் தயாராக வேண்டும். அப்படி இருந்தால்தான் பையர்ஸ்க்கான சோர்ஸும் உங்களுக்கு முழுமையடையும். ஸோ அந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு சரியாகும். இது முக்கியமாக பார்க்கக்கூடிய ப்ராப்ளமாக எக்ஸ்போர்ட்டில் பார்க்குறாங்க. பட் நம்ம தயாராகிட்டோம் அப்படின்னா அதற்கான விஷயமும் சால்வ் ஆகும். அடுத்து மிக முக்கிய ப்ராப்ளமாக பார்க்கக்கூடியது அப்படின்னா பையரை வெரிஃபிகேஷன் பண்ணுறது. எப்படி சார் அந்த பையரை நம்புறது? எனக்கு இந்த மாதிரி இடத்துல இருந்து ஆர்டர் வந்துருக்கு, இவரை நம்பி எப்படி நான் பொருளை அனுப்புறது, பணம் கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் எக்ஸ்போர்ட்ல இருந்துக்கிட்டே இருக்கு. அதற்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னா, அந்த பையரை நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அதற்கு பாதுகாப்பு ஏற்பாடு நம்ம அரசாங்கத்தின் மூலமாக செஞ்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். நம்ம அந்த பற்றியுமே யோசிக்கிறதே கிடையாது. ஒரு பையர் வெரிஃபிகேஷனுங்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு, நம்ம ஒரு கிரெடிட் லிமிட் வாங்கி செய்யலாம், நம்மளோட பேங்க் மூலமாக ப்ராசஸ் பண்ணலாம், நமக்கு இதை வெரிஃபை பண்ணி கொடுக்கறதுக்கு நமது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, நம்ம பணத்துக்கும் பொருளுக்கும் பாதுகாப்பு ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிற விஷயமே தெரிஞ்சிக்காம ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஆர்டர் வந்தால் உடனே அனுப்புறதுக்காக நம்ம தயாராகிறது. இது முக்கியமான ஒரு பிரச்சனையாக இதில் பார்க்குறோம். இதுக்கான விஷயங்களை நீங்கள் புரிஞ்சு அதை ப்ராசஸ் படி செஞ்சீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு சால்வ் ஆகும். ஸோ இது மிக முக்கிய ப்ராப்ளமாக நம்ம EXPORT BUSINESSில் பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அடுத்து பார்க்கக்கூடிய மிக முக்கிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ஒரு ப்ராடக்ட்டுக்கு என்னோட டாக்குமெண்ட்ஸில் என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்பாங்க, என்னென்ன விஷயங்கள் என்னுடைய ப்ராடக்ட்டுக்கு நான் ரெடி பண்ணுறது, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி அனுப்புறது, எப்படி வந்து அதை ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், சில டாக்குமெண்ட் அடிப்படையான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு பொருளை EXPORT பண்ணுறோம் அப்படின்னா அதற்கான பேசிக் டாக்குமெண்ட்ஸ் கட்டாயமாக அவசியம். அதற்கு அப்புறம் வந்து அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு பர்டிகுலர் கண்ட்ரிக்கு அனுப்புறதுக்காக எந்த டாக்குமெண்ட் அவசியமாக தேவைப்படுறதோ அதை நீங்கள் எடுத்து வச்சு செஞ்சீங்கன்னா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். இதற்கு முக்கியமாக இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது சார் அப்படின்னா, இதற்கான சரியான ஒரு EXPORT CONSULTANT ஐ கேட்டீங்கனாலோ இல்லை ஒரு நீங்கள் எந்த agent clearing and forwarding agents மூலமாக அனுப்புறீங்களோ அந்த ஏஜென்ட் மூலமாக கேட்டோ ஆலோசனை கேட்டோ செய்யலாம். முக்கியமாக வந்து ஒரு ஏற்றுமதி ஆலோசகர் ஒரு கன்சல்டன்ட்டை கேட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அடுத்து மிக முக்கிய ப்ராப்ளம், மேஜர் ப்ராப்ளமாக நம்ம பார்க்கக்கூடியது டாக்குமெண்ட்ஸ் பார்த்தாச்சு. இப்போ டெலிவரி மெத்தட். ஸோ இந்த பிரச்சனை வந்து டெலிவரி பண்ணக்கூடிய மெத்தட் என்ன அப்படின்னா, நம்ம எதன் மூலமாக டெலிவரி பண்ணுறது, நம்ம ஏர் கார்கோ மூலமாக பண்ணுறதா, சீ கார்கோவில் அனுப்புறதா, எந்த மாதிரி பேக்கிங் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் எந்த ப்ராடக்ட்டு ஆர்டர் எடுக்கிறீங்களோ, எந்த கண்ட்ரிக்கு எடுக்கிறீங்களோ அந்த இதை பொறுத்து தான் பையரோட ரிக்குவயர்மெண்ட், அவங்களுடைய பேக்கிங் மெத்தட் என்ன கேட்குறாங்க, அதை வச்சு தான் நீங்கள் ஒரு ப்ராடக்டை டெலிவரிக்காக ஏற்பாடு பண்ண முடியும். இந்த டெலிவரி எங்கே வந்து சீ கார்கோவில் அனுப்புறதா ஏர் கார்கோவில் அனுப்புறதாங்கிறத முடிவு பண்ணிவிட்டு எந்த logistic agent, customs house agent, C&F clearing and forwarding agent மூலமாக அந்தந்த பர்டிகுலர் போர்ட்லேருந்து அந்த ப்ராசஸை நீங்கள் பண்ணணும். ஸோ இது எப்படி அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து காமனாக நம்ம யோசிக்காமல் ஜஸ்ட்டு அந்த விஷயங்களை வந்து ஒரு ஏஜென்ட் மூலமாக, கிளியரிங் ஃபார்வர்டிங் ஏஜென்ட் மூலமாக கேட்டு பண்ணீங்கன்னா அந்த ப்ராசஸை நீங்கள் சால்வ் பண்ண முடியும். இது முக்கிய ப்ராப்ளமாக அடுத்து பார்க்கக்கூடியது.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எடுத்த உடனே மைண்டில் ஒரு EXPORT BUSINESS நினைச்ச உடனே நம்ம மைண்டுக்கு வரக்கூடிய மிக முக்கிய ப்ராப்ளமே பண விஷயம்தான். 12வதான ப்ராப்ளம், 12வது. ஸோ இந்த ப்ராப்ளமில் இந்த 12வது ப்ராப்ளம் என்ன அப்படின்னா பேமெண்ட் மெத்தட்ஸ். எனக்கு எந்த மாதிரியான பேமெண்ட் கிடைக்கும், எனக்கு உடனே கொடுத்துருவாங்களா, எனக்கு அட்வான்ஸ் கிடைச்சா நல்லா இருக்கும். எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எனக்கு ஒரு அட்வான்ஸ் கிடைச்சிடணும், அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பையர் வரணும். ஸோ அதன் மூலமாக நான் பிஸ்னஸ் பண்ணலாமா, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ட்டு பல பேர் இந்த ஒரு விஷயத்தை தான் பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம மைண்டுக்கு வரக்கூடியது. ஏன்னா நம்ம அதிகமாக நம்ம வந்து ஒரு பிஸ்னஸை சஃபர் ஆகிறோம் அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் நம்ம லாஸ் ஆகிறோம் அப்படின்னா அது பணத்தினால மட்டும்தான் மேக்சிமம் இருக்கும். நிறைய காரணங்கள் இருக்கும். அது பணம் போக்குவரத்து நம்ம சரியாக இல்லை அப்படின்னா, பணத்தோட டிரான்சாக்ஷன் சரியாக இல்லை அப்படின்னா, அது டொமஸ்டிக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் EXPORT பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ அந்த பேமெண்ட் மெத்தடில் நீங்கள் எந்த அளவுக்கு கிளியராக இருக்கீங்க, எந்த மாதிரியான பேமெண்ட் மெத்தட்லாம் இருக்குது, அதை எப்படி செக்யூராக பண்ணணும், நம்ம அட்வான்ஸ் வாங்கணும்னா என்ன பண்ணணும், நம்ம கடன் கொடுத்து பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால், இல்லை ஒரு பையர் கடன் கேட்குறாரு, வேறு வழி இல்லை, நம்ம அதை பிஸ்னஸை பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தால் அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணணும். ஸோ கடன் கொடுக்காம எந்த ஒரு பிஸ்னஸும் இல்லை. அப்படி இருக்கும்போது EXPORT பிஸ்னஸ்லையும் கடன் கேட்க தான் செய்வாங்க, கடன் கொடுத்து வாங்கத்தான் இருக்க வேண்டி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கடன் கொடுத்தாலும் அதை எப்படி நம்ம பாதுகாப்பாக நம்ம ரெக்கவர் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சு பண்ணணும். சும்மா நம்ம வந்து ஒரு ஆர்டர் கிடைச்சிருச்சு, அவர் அனுப்புகிறேன்னு சொன்னார் சார், நல்லா தான் சார் பேசினார், நம்ம மெயில் நல்லா தான் கரெக்டாக அனுப்புனார், ரிப்ளை கரெக்டாக ரெஸ்பான்ஸ்லாம் கரெக்டாக இருந்தது, அதனால பணத்தை வந்து நான் கடன் இவ்வளோ கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு நம்ம வந்து எந்த வித பாதுகாப்பும் இல்லாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய அது ப்ராப்ளமாக வந்துடும். நம்ம தான் முதல் அவேர்னஸாக இருக்கணும். எக்ஸ்போர்ட்டர் ஒரு பொருள் சப்ளை பண்ணக்கூடியவங்க, பணம் வாங்கக்கூடியவங்க தான் முதல் அவேர்னஸாக நிறையா இருக்கணும். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுக்கணும். எப்படி பேமெண்ட் மெத்தட் இருக்குது, செக்யூராக பேமெண்ட் வாங்குற மெத்தட் என்ன, எல்லாத்துக்கும் வழிமுறை இருக்குது. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் நம்ம ஈடுபடும் போது தான் அதில் ப்ராப்ளம்ஸ் ரைஸ் ஆகுது. இந்த பிஸ்னஸில் பணத்தை அதிகமாக இழந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஸ்னஸை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்காம பிஸ்னஸில் ஈடுபட்டு ஏதோ ஒரு விஷயங்கள் யாரோ சொன்னாங்கிறதுக்காண்டி செஞ்சு தான் ஏமாந்தவங்க தான் அதிகம் பேர் இருக்காங்க. அப்போ நம்ம செக்யூராக நம்ம அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு பண்ணும்போது இந்த மேஜர் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகுறதுக்கான வாய்ப்புகளை நாமே உருவாக்கி கொள்ள முடியும்.
பிஸ்னஸில் வந்து ப்ராப்ளம்ஸ் வர்றது சகஜம்தான். அந்த ப்ராப்ளம்ஸை எப்படி ப்ராசஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த ஒரு பிஸ்னஸும் ஈஸி. அதுலேயும் EXPORT பிஸ்னஸுங்கிறது வந்து நீங்கள் வந்து நம்ம முன் அனுபவம் எதுவுமே இல்லாமல் ஒரு ஆர்வத்தினாலேயோ ஒரு ஆசையினாலேயோ ஒரு தூண்டுதல்னாலேயோ ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஏதோ ஒரு விஷயங்கள் நம்மளை தூண்டி விட்டதுனாலே நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படலாம். ஆனால் அதற்கான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதை முழுமையாக அனலைஸ் பண்ணிவிட்டு தக்க ஒரு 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 கன்சல்டண்ட்டோட ஒரு கன்சல்டன்ட் உதவியோட ஒரு ஆலோசகர் உங்களுக்கு கேட்டால் நீங்கள் பதில் சொல்லணும். ஒரு ஆள் உங்களுக்கு ஒரு மென்டாராக ஒரு கன்சல்டண்ட்டை கூட வச்சுட்டு பண்ணீங்கன்னா, ஒரு ஃபஸ்ட்டு ஷிப்மெண்ட் வரைக்குமாவது கூட வச்சுட்டு பண்ணீங்கன்னா இந்த பிஸ்னஸில் உங்களுக்கு எந்த வித ப்ராப்ளம்ஸும் வராது. ஸோ இந்த மேஜர் ப்ராப்ளம்ஸும் மொத்தம் 12 ப்ராப்ளம்ஸில் பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு இதில் என்ன சந்தேகம் வந்தாலும் எனக்கு கால் பண்ணி கேட்டு அதற்கான விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். நன்றி. நான் அடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு ப்ராசஸ் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.